எல்லோருக்கும் வணக்கம். ஜி கிருஷ்ணமூர்த்தியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். அவர் சுதந்திரத்தையும் காதலையும் பற்றி பேசுகிறார், அன்பையும் பற்றி பேசுகிறார். Freedom and love go together. சுதந்திரமும் அன்பும் ஒன்றை ஒன்று தொடர்ந்து இருக்கும். அன்பு என்பது எது என்பதை விளக்குகிறார். அன்பு என்பது உன்னை ஒருவன் அன்புடன் இருக்கிறான், உன்னை விரும்புகிறான் என்றால் நீ அவனை திரும்ப விரும்புவது அன்பு அல்ல என்கிறார். நம்மை ஒருவர் விரும்புகிறார், அவரை நாம் திரும்ப விரும்புகிறோம் என்றால் அது அன்பு அல்ல, இது ஒரு வியாபாரம். அவன் உனக்கு ஒன்றை கொடுக்கிறான், நீ அவனுக்கு அதை திருப்பி கொடுக்கிறாய், இது வியாபாரம், இது பண்டமாற்று முறை என்கிறார் ஜெ கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அன்பு என்பது எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் வருவதுதான் அன்பு. உண்மையான அன்பு எதையும் எதிர்பார்ப்பதே இல்லை. எனவே காதலில் தோல்வி என்பது ஒரு மாயை தான். ஏனென்றால் தோல்வி எப்பொழுது வருகிறது? எதையும் எதிர்பார்க்கும் பொழுது வருகிறது. அந்த எதிர்பார்ப்பு இல்லாதவனுக்கு தோல்வி கிடையாது. எனவே அன்பு என்பது, காதல் என்பது, தோல்வி என்பதே ஒரு தவறான இது. உண்மையான அன்பு இருக்கிற அன்புக்கு தோல்வி என்பதே கிடையாது. உண்மையான அன்புக்கு தோல்வி என்பதே கிடையாது. அது எப்பொழுதும் யார் மேலாவது அன்புடன் இருந்து கொண்டே இருக்கும். அதற்கு தோல்வி என்று எதுவும் கிடையாது. ஏமாற்றம் என்றும் எதுவும் கிடையாது. ஏமாற்றம் எப்பொழுது வரும்? எதையாவது எதிர்பார்க்கும் பொழுது. எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்ன ஏமாற்றம் வரும், தோல்வி என்று எடுத்துக்கொள்வோம். ஆனால் எதையும் எதிர்பார்க்காமல் நாம் அன்பு செய்யும் போது அதற்கு அந்த அன்பிற்கு தோல்வியும் கிடையாது, ஏமாற்றமும் கிடையாது என்கிறார் ஜெ கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். இந்த அப்படி ஒரு உண்மையான அன்பு கிடைக்கும் போது நமக்கு சுதந்திரமாக இருப்போம் என்கிறார். நமக்கு எந்தவித கட்டுப்பாடுகளும் இருக்காது என்கிறார் ஜெ கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.